மக்களே, நான் உங்கள் Introvert Tamilan. Actually என்ன கதைன்னா, அங்கே பயங்கரமாக மழை பெய்யுதுங்க, பயங்கரமாக. நான் சும்மா சரி கிளைமேட் நல்லா இருக்கே, சரி சும்மா வெளியே வந்து கொஞ்சம் வாக் பண்ணலான்னு பார்த்தா இப்போ நானே மாட்டிக்கிட்டேங்க. பயங்கரமாக காற்றடிக்குது. ஒரு பக்கம் என்னடானா கொடை பறக்குது, ஒரு பக்கம் முடி பறக்குது. முடியே கொஞ்சம் தான் இருக்குது. ஒரே ஃபன்னாக இருக்குதுங்க இந்த ஊரில். ஐயோ மக்களே, இந்த மழை நிற்கிற மாதிரியே எனக்கு தெரியலங்க. ஐயோ பயங்கரமாக பெய்யுதுங்க. ஊஃப், இதுவும் நிற்காதுங்க. நானும் வீட்டுக்கு போன மாதிரி தான். முடியலையே, நாளைக்கு வேலை வேற இருக்கு. கொடை பறக்க போகுதுங்க ஆனால் ஷூரா. ஓ நோ, பார்க்கும்போது லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்குதுங்க. ஓ என்னையும் புஷ் பண்ணுது. நானே ஒரு 70 கிலோ இருப்பேன், என்னையே தள்ளுதுன்னா பரவாயில்லையே. நல்ல காற்று தாங்க. நான் இவ்வளோ எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்த்தத விட நல்ல அல்டிமேட்டாக தான் இருக்குது. ஆனால் இப்போது வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் குளிக்கணும் வேறு. ஐயோ முடியலையே. இன்னும் நல்லா தான் இருக்குது. உயிரோட வீட்டுக்கு போய் சேருவோன்னு நினைக்கிறேன். முடியல. ஓ நோ, சட்டை நனையுது. இது வேற துவைக்கணும் மறுபடியும். இந்த பேச்சுலராக அதுவும் வெளிநாட்டில் தனியாக இருக்கிற கஷ்டம் இருக்குது எங்களுக்கு. சமைக்கிறது, துவைக்கிறது, வேலை பார்க்குறது. இதை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எதை வேணால் நீங்கள் கிராஸ் பண்ணிடலாங்க லைஃப்பில். உங்களுக்கு இந்த வீடியோ முடிக்கல, இன்னும் இருக்குதுங்க, க்ளோஸ் பண்ணிடாதீங்க. ஓ ஃபோனு மேலெல்லாம் தண்ணி படுது. இதுக்காகவே ஒரு ஃபோன் வாங்கணும் போலயே. நல்லா இருக்குதுங்க. ஆனால் கிளைமேட்டு யாராச்சும் மால்தீவ்ஸ்க்கு பிளான் பண்ணால் உடனடியாக டிக்கெட்டை மட்டும் புக் பண்ணிட்டு வந்துடுங்க. எந்த ஒரு ஹெல்ப் மால்தீவ்ஸில் வேணாலும் என்ன காண்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேங்க. அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் அமுக்கி விட்ருங்க. ஓ என்னால் முடியலைங்க, நான் மாட்டிக்கிட்டேன் நடுவில். சுற்றி பயங்கரமாக மழை பெய்யுதுங்க. உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல, ஆனால் சுற்றி பயங்கரமாக மழை பெய்யுது. நான் மட்டும் சரியாக மாட்டிக்கிட்டேங்க, எவனுமே இல்லை ரோட்டில். ஆனால் இப்போ வீட்டுக்கு எப்படி போகிறதுண்ணா? ஐயோ என்னங்க வாழ்க்கை இது? நிம்மதியாக ஒரு வாக் பண்ணிட்டு வரலான்னு பார்த்தா அதுக்கும் இந்த மாதிரி தான் ஆகுது. இப்போ நான் எப்படி போகிறதுனா டாக்ஸி பிடிச்சி தாங்க போகணும். நான் இப்போது டாக்ஸிக்கு எவன் காசு கொடுப்பான்? இப்போ அந்த மழை வந்து கொடுக்கணும். நான் நினச்சேன் சரி ஒரு 5 நிமிஷம் வாக் பண்ணிட்டா கொஞ்சம் மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இந்த மாதிரி கிளைமேட்னா நல்லா இருக்கும், முக்கியமாக எனக்கு பிடிக்கும், அதனால நான் நினச்சேன். பார்த்தா இங்கே மழை பிச்சு பிடுங்குனுங்கோ. நான் இவ்வளோ எதிர்பார்க்கலங்க மழை. ஆனால் நம்ம என்ன பண்ணிடலாம், கொஞ்சம் சைடில் போயிட்டு எங்கேயாச்சும் கொஞ்சம் கம்மியாக பெய்கிற மாதிரி, கம்மியாக எங்கேயும் பெய்யாது, கொஞ்சம் மரம் இருக்கிற இடமா பார்த்து நிற்போம். நின்னா நமக்கும் கொஞ்சம் வாட்டமாக இருக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கும், ப்ளஸ் இந்த கொடை வைக்கிறதுக்கும் கொஞ்சம் வாட்டமாக இருக்கும். இடம்லாம் நல்லா தான் இருக்குது, நான் நிற்க தான் ஒரு இடமும் இல்லை. நாங்கடா கட்டி வச்சிருக்கீங்க மக்களே. வித்தவுட் கொடை, இப்போ வித்து கொடை, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. நனைஞ்சா ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இதெல்லாம் ஆகிட போகுது இல்லை, போய் மறுபடியும் குளிப்பேன், அவ்வளோதான். இந்த இயற்கைக்காகவே இங்கே வரலாம். நான் ஒன்றும் இங்கே மால்தீவ்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கெலாம் இந்த வீடியோ எடுக்கலைங்க, வேறு அப்படி நினச்சிடாதீங்க என்ன ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்கான் மால்தீவ்ஸ்ன்னு. என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சா வாங்க, பிடிக்கலனாலும் வராதிங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் வந்தால் எனக்கு ஒன்றும் கமிஷன் ஒன்றும் மால்தீவ்ஸ் கவர்மெண்ட் எனக்கு கொடுக்க போகிறது இல்லை. ஸோ இது உங்களோட விருப்பம் தாங்க. நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். ஐல உள்மாலேன்னு இருக்கும். உள்மாலேனா இது வந்து ஒரு ஐலாண்டு. இந்த ஐலாண்டுக்கு தான் இந்த நம்ம ஊரில் இருக்கும் இல்லைங்க, I love Chennai, I love Coimbatore board ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, ஒரு ஆட்டோ போட்டு. இப்போ அதுக்கிட்ட உங்களை நான் கூப்பிட்டு போகிறேன், வெயிட் பண்ணுங்கள். மழை கொஞ்சம் விட்டுச்சு, ஆனால் காற்று மட்டும் நல்லா அர்ஜுன் படத்தில் வர மாதிரி அடிக்குது. அர்ஜுன் படம் கிளைமாக்ஸ் படத்தில் வர மாதிரி அடிக்குது. நான் காட்டுறேன். இல்லை உள்மாலே உங்களுக்கு நான் ஃப்ரண்ட் சைடு நான் காட்டியிருந்தேன். இப்போ நான் என் மூஞ்சோட நான் காட்டுறேன், ஏன்னா நம்ப மாட்டீங்க இங்கே தான் இருக்கானா இல்லை இங்கே தான் இல்லையான்னு. ஏதோ I love ஒன்று இருக்குது, லவ் மட்டும் எனக்கு புரியுது. உள்மலைக்கு HMLன்னு போட்டிருக்கானுங்க ஷார்ட் ஃபார்மாக. நான் நல்லா தாங்க இருக்குது, அந்தளவுக்கு குறைலாம் இல்லை. ஓ, நான் கொஞ்சம் ஜாபை பற்றி நான் சொல்லியிருந்தேங்க, நடுவில் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன், அதுக்கு நிறைய ரெஸ்பான்ஸும் வந்துருந்துச்சு. அந்த ஆடியன்ஸ் யாராச்சும் இங்கே பார்க்குறதா இருந்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க இன்னும் ஒரு 2 மந்த்ஸில். ஸோ அதுக்கு நிறைய பேர் அவங்க எடுக்கிறாங்க.
இந்த இப்போ நான் சொன்னேன்லங்க உள்மாலின்னு, அது ஒரு பேஸ் 1, அது பேஸ் 1 பேஸ் 2 இந்த மாதிரி இருக்குது. பேஸ் 3 ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. இப்போ அதான் அவங்க பில்ட் பண்ணுறாங்க. அதுக்கு தான் பாலுங்க நிறைய பேர் எடுக்கிறானுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு இங்கே வரணும், ஒரு $1000 $2000 சம்பளத்தில் அக்கமடேஷன், ஃபுட்டு எல்லா சலுகையும் போக உங்களுக்கு கம்பெனி அந்த மாதிரி வசதியான ஒரு வாழ்க்கை, வசதியான ஒரு சம்பளம், ஒரு நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வேலை வேணும்னா மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. நான் நிறைய அப்டேட் பண்ணுறதை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய பேருக்கு நான் ஹெச்ஆரோட இமெயில் அனுப்பிச்சிருந்தேன். நானே பர்சனலாக ஃபார்வர்டும் பண்ணியிருந்தேன் ஹெச்ஆருக்கு. ஸோ அவங்க யாராச்சும் இதை பார்த்துருந்தாலும் கமெண்ட் பண்ணி போட்டுருங்க. ஏன்னா நிறைய பேர் நம்பவும் மாட்டாங்க. நீங்களும் அதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணி ஆமாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி போட்டு விட்ருங்க. நான் இவ்வளோ எதிர்பார்க்கலங்க மழை. ஆனால் சரிங்க, முடிச்சு விட்டுடலாம் இந்த வீடியோவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதே தாங்க, மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க மக்களே. நான் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வரை காத்திருங்கள்.